ஜம்மு காஷ்மீரில் உமர் அப்துல்லா முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுகிறார். இதனை தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் ஃபரூக் அப்துல்லா அறிவித்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜாஃபரிடம் கேட்கலாம். ஜாஃபர், வணக்கம். ஜம்மு காஷ்மீரில் எந்தெந்த கட்சிகள் எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ஸ்னேகா. ஜம்மு காஷ்மீரில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலின் அந்த முடிவானது இன்று காலை முதலே வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதாவது தபால் வாக்குகள் எண்ணப்பட்டதிலிருந்தே காங்கிரஸ் காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி கூட்டணியானது முன்னிலை பெற்று வருகிறது. கிட்டத்தட்ட தற்போதைய சூழ்நிலையில் ஐம்பது சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்கிறது காங்கிரஸ் கூட்டணி. அதே போல பாஜக அங்கு தனித்து போட்டியிருந்த போட்டியிட்டிருந்த சூழ்நிலையில் இருபத்தி ஐந்து இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. மெஹபூபா முப்தியின் பிடிபி கட்சி கிட்டத்தட்ட ஒரு மூன்று இடங்களிலும் மற்ற சுயேட்சைகள் ஒரு ஒன்பது இடங்களிலும் முன்னிலை பெற்று இருக்கிறார்கள். இதில் காங்கிரஸ் காங்கிரஸ் பிஜேபி மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்களும் அந்த வெற்றி பெற்றவர்களின் அறிவிப்பு தற்போது வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் அடுத்து தேசிய மாநாட்டு கட்சி மற்றும் காங்கிரசின் கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி அமைய இருக்கிறது என்பது உறுதியான நிலையில்தான் தேசிய மாநாட்டு கட்சியின் தலை தலைவரான ஃபரூக் அப்துல்லா இன்று ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது அடுத்த ஜம்மு காஷ்மீரின் முதல்வராக தனது மகன் உமர் அப்துல்லா பதவி ஏற்பார் என சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது முன்னிலை நிலவரங்கள் முடிந்து வெற்றி பெற்றதற்கான அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து தொகுதிகளின் முடிவுகளும் வெளியான பின்பு கூட்டணி கட்சிகளின் அந்த கூட்டு கூட்டமோ அல்லது காங்கிரஸ் தேசிய மாநாட்டு கட்சி தனி கூட்டமோ நடைபெற்று ஒருமனதாக சட்டமன்ற தலைவராக உமர் அப்துல்லாவை தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள். அதற்கு பின்பாக ஆட்சி அமைப்பதற்கு உரிமை கோரி பதவியேற்பு விழா தினத்தன்று இந்திய கூட்டணி கட்சியின் தலைவர்களை அழைக்கலாம் எனவும் ஒரு தகவல் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் இரண்டு மாநில சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாநில ஜம்மு காஷ்மீரில் அறுதி பெரும்பான்மையுடன் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்க இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர்.